ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாழை மரத்தோட மகத்துவம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வாழை மரங்கிறது அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டுக்கு வீடு வந்து வாழை மரம் வளர்க்குறது வந்து அவ்வளோ ஒரு நல்லது. பழமொழியே இருக்குது வாழையடி வாழையாகன்னு. ஏன்னா நம்ம வீடும் வளரும், மக்கள் வீட்டில் உள்ள மக்களும் பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறை வரையும் நல்லா வளர்கிறதுக்கு வந்து வாழை மரம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அதுபோல் நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்ம ஃபேமிலியும் அந்த மாதிரி வளரும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு இருக்கும். ஸோ வாழை மரம் வந்து முடிஞ்சளவு வீட்டுக்கு வீடு வளங்க, அது ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் வைப்பு. அது மட்டும் இல்லை, அந்த மரத்தில் உள்ள எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு பயன் தரும். சில செடியில் பார்த்திங்கன்னா மரத்தில் பார்த்திங்கன்னா பூ பயன் தரும், இல்லைன்னா காய் மட்டும்தான், இல்லைன்னா பழம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே வந்து பயன் தரும். தண்டு, இலை, பூ, காய், பழம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே பயன் தருதுன்னு பார்த்திங்கன்னா வாழை மரம் மட்டும்தாங்க. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் வாழை மரத்தை வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாழை மரத்தில் பார்த்திங்கன்னா வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ரொம்பவே இதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா ரொம்பவே குறைந்த கலோரிஸ் தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து வெயிட் லாஸ்மே பார்த்திங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இதை பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். நம்ம உடம்புக்குமே பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் தருது. பீரியட்ஸ் பெயின் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே சரி சரி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு இடுப்பு வலி இந்த மாதிரி விஷயத்தையும் பார்த்திங்கன்னா நமக்கு சரி பண்ணி கொடுக்குது. அதில் வந்து அதிகமாக நார்ச்சத்து இருக்கனால பார்த்திங்கன்னா ஜீரணத்துக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுகர் உள்ளவங்களும் இதை சாப்பிட்லாம். ஏன்னா பிளட்டில் உள்ள சுகர் லெவலை வந்து இது குறைக்கும். ஸோ இதை வந்து சுகர் உள்ளவங்களும் நிறைய எடுத்துக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இரும்பு சத்தும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு வந்து ஹார்மோன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் சரி பண்ணி கொடுக்கும். ஸோ வாழைப்பூ பொரியல் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கம்பல்சரி எடுத்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாழைத்தண்டுமே ரொம்பவே பெனிஃபிட்ஸ் தான். இதுவும் பார்த்திங்கன்னா கிட்னிக்கு ரொம்பவே ஆரோக்கியம் இருக்கும், ஜீரணத்துக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பாடி ஹீட் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும், உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மெயினாக வயிறை வந்து சுத்தம் செய்யுங்க. அதாவது நம்ம வயிற்றில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி குடலை வந்து ரொம்பவே சுத்தம் செய்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ்க்குமே பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குறைந்த கலோரிஸ் தான் இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை நல்லாவே யூஸ் பண்ணலாம். வீக்லி ஒன்ஸ் வாழைப்பூ பொரியல், வாழைத்தண்டு பொரியல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், உடலுக்குமே அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைத்தண்டுலாம் பார்த்திங்கன்னா அந்த கல் இருக்கிறவங்களாம் அதை எடுத்துக்குவாங்க. அது சாறு பொரியல் இந்த மாதிரி எடுத்துக்கும் போது கல்லெல்லாம் நமக்கு வந்து வெளியேற்றிரும், நமக்கு வந்து குடல் ரொம்பவே சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு மருத்துவ குணத்தை கொண்டது, அவ்வளோ ஒரு நல்லது. செவ்வாழையில் பார்த்திங்கன்னா வெயிட் கெயினுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல வெயிட் உடம்பு போடணும் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா டெய்லியும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு செவ்வாழை சாப்பிட்டுட்டு தூங்குங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு இதெல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாழை வந்து சரி பண்ணும். குழந்தை இல்லாதவங்க கூட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இதை நம்ம நைட் எடுத்துக்கும் போது நமக்கு வந்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரி பண்ணி குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழைப்பழமும் பார்த்திங்கன்னா ரொம்ப வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாழை மரத்தில் ரொம்ப பயன்ஃபுல்லாக இருக்குது. வீட்டு.